அடுப்படிய இப்படி வச்சுட்டு போயிட்டு படுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நார்மல் ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல. நிஜமாவே என்னதான் பண்ணணும்? அடுப்படிய கிளீன் பண்ணணுமா? பண்ணக்கூடாதா? இரவு நேரங்கள்ல?
இரவு நேரத்தில் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, அடுப்படியில வந்து கழிவுகள் இருக்கக்கூடாது.
ஓகே.
எச்சி பாத்திரம், இந்த சாப்பிட்ட தட்டு இதெல்லாம் இருக்கக்கூடாது.
ம்.
அது வந்து என்ன செய்வாங்கன்னா, அப்போ வந்து சாப்பிட்ட உடனே அந்த தட்ட வந்து தண்ணிய தூர ஊத்திட்டு அப்படியே வச்சுருவாங்க.
ம்.
வெளியில கொல்லைப்புறத்துல கொண்டு வச்சுருவாங்க. மறுநாள் காலையில சூரியன் உதயத்துக்கு முன்னால பாத்திரங்கள் எல்லாம் கிளீன் பண்ணிருவாங்க.
ம்.
ஏன்னா, இரவு நேரத்தில் நம்ம வந்து எதையுமே இ சுத்தம் பண்ணுதோ, வெளிய தள்ளுதலோ எதுவுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால, அந்த காலத்தில வந்து அந்த அ எச்சி எச் ஏன்னா இரவு நேரத்தில வந்து கொல்லைப்புறத்துல தான் பாத்திரம் வெளக்குவாங்க.
ம்.
ஏன்னா பூச்சிகள் ஏதாச்சும் வந்து இது பண்ணிருங்கிறதுக்காகவே இரவு நேரத்தில் அங்க கொல்லைப்புறத்துல வந்து புழக்கம் கம்மியா தான் இருக்கும்.
ஆ. ம்.
அதனால அத தூர கொட்டிட்டு அந்த எச்சி தண்ணி வந்து கிச்சன்ல இருக்கக்கூடாது. எச்சி பாத்திரமோ, எச்சி தண்ணியோ இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வெளிய போட்டுருவாங்க.
ம்.
ஆனா, அத தொலக்க மாட்டாங்க. ஏன்னா தொலக்குனாலோ, அத வெளிய நம்ம வந்து நீட்டா வைக்கிறனாலோ.